வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒரு பதினஞ்சு வருடத்துக்கு முன்னாடி ஆன்மீக பயணம் ஆரம்பித்த கொஞ்ச நாளில் நிறைய பேராசிரியர்கள் உயிர் உணர்வை பற்றி நிறைய சொல்லுவாங்க. அப்போ சாமிஜியோட ஸ்பீச்செலாம் நான் அவ்வளோ கேட்க மாட்டேன். பேராசிரியர்கள் சொல்கிறத மட்டும்தான் உள்வாங்கிப்போம். அப்போது ஸ்பீச்சஸும் வந்து யூடியூப் வழியாக பார்க்கணும், கேட்கணும், அது எனக்கு தெரியாது. ஸோ அந்த தருணத்தில் இந்த உயிர் உணர்வு என்றால் என்ன, நிறைய உயிர் உணர்வு பற்றி சொல்கிறாங்க, கேட்கறதுக்கு நிறைவாக இருக்குது, அது எப்படி நம்ம உணருது, இது ஒரு கேள்விக்குறியாகவே அடுத்த சில ஆண்டுகள் போயிட்டே இருந்தது. உயிர் உணர்வுன்னு அந்த வார்த்தை வந்தால் போதும், சாமிஜி கேட்டால் நல்லா இருக்குது, ஆனால் எக்ஸாக்டாக என்ன அது, எப்படி நான் புரிஞ்சுக்கிறது, இந்த கேள்விகள் சாமிஜியை கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போது நம்ம எல்லா கேள்விகளுக்கும் பதில் சாமிஜி கொடுத்தே தீருவார். ஒன்று பிறர் மூலமாகவோ அல்லது நம்முடைய ஆழ்மனதின் மூலமாகவோ அதற்கான பதில் கிடைத்தே த தீரும். அவ்வாறான பதில்தான் எனக்கு கிடைத்தது. அப்போது இந்த உயிர் உணர்வு எப்படி உணரலாம், ஒரு சமயத்தில் அது தோணுச்சு. இப்போது ஒரு கரண்ட் இருக்குது. அம்மா வீட்டில் இருக்கும்போது அந்த கரண்ட்டை பற்றி தெரியாது. ஸோ ஃபேன் அனுபவிக்கிறோம், லைட் அனுபவிக்கிறோம், மிக்சி பார்க்குறோம், அது ஓடுறத பார்க்குறோம், ஏசி போடுறோம், டிவி பார்க்குறோம், அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய அனுபவம். ஆனால் புகுந்த வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம எப்போ அதுக்கு காசு கட்ட ஆரம்பிக்கிறோம் கரண்ட் பில்லுக்கு, அப்போ தான் கரண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த கரண்ட்டுக்கு நம்ம காசு கட்டுறோம், அதுக்கு யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி காசு கட்டுறோம், அந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது வரைக்கும் அதை பற்றி தெரியாது. அப்போது ஒவ்வொரு முறையும் கரண்ட் எக்ஸஸாக யூஸ் பண்ணும்போது, ஐயோ இந்த மாதம் இவ்வளோ செலவாகிடுமே, ஏசி போட்டுட்டோமே, எக்ஸ்ட்ரா காசு கட்டணுமே, இந்த உணர்வு வரும். நம்ம குடும்பம் நம்மக்கிட்ட மட்டுங்களா வருது? நம்ம எதிர் வீட்டில் ஏசி போட்டாலும் இவ்வளோ ஏசி போட்டு இருக்காங்க, ரொம்ப வசதி ஆயிட்டாங்க போல இருக்குது, பணக்காரங்க போல இருக்குது, நாளெல்லாம் ஏசி ஓடிட்டுருக்கு, நாளெல்லாம் ஃபேன் ஓடிட்டுருக்கு, நாளெல்லாம் டிவி ஓடிட்டுருக்கு, ரொம்ப கோட்டீஸ்வரங்க போல இருக்குது. அதே மாதிரி எப்படி நாம் நம்ம வீட்டோட கரண்ட்டு வரவு செலவு பற்றி நம்ம கணக்கு போடுறோமோ, அதே மாதிரி அடுத்த வீட்டோட வரவு செலவு பற்றி கூட நம்ம கணக்கு போட ஆரம்பிச்சிடுறோம். இதே தாங்க உயிர் உணர்வு.
இதை புரிஞ்சிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மைதாங்க, நம்மளோட உயிரை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. உயிரோடு இருக்கியா, நான் இருக்கேன், அவ்வளோதான். அது எப்படி இருக்குது, எவ்வாறு இருக்குது, அது எப்படி என்னுள்ள இயங்கிட்டுருக்கு, என்னை எப்படி இயக்குது, இதை பற்றி எதுவுமே தெரியாமல் வாழ்கிறது அம்மா வீட்டில் வாழ்கிற காலங்கள் மாதிரி இலவசமாக கரண்ட்டை அனுபவிக்கிற காலங்கள். ஆனால் எப்போ நம்ம தீட்சை வாங்கிடுறோமோ அன்னிலேருந்து இந்த புலன்கள் வழியாக ப கசிகிற அந்த உயிர் ஆற்றல் அதை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த உயிர் எப்படி வேஸ்ட் ஆகுது, அப்போ எவ்வளோ விழிப்பு நிலையோடு இருந்து அந்த உயிரை வந்து நம்ம சேமிக்கணும், நம்ம உயிரை வந்து விரயம் பண்ணக்கூடாது அப்படின்ற விழிப்பு நிலை வருது. எப்போங்க? எப்போ புருவ மையத்தில் அந்த உயிரை உணர ஆரம்பித்தோமோ அந்த காலத்திலிருந்து உயிரை வரவு செலவை பற்றி ஒரு ஒரு விழிப்பு நிலை வருது. அதை இருப்பு மேலே ஒரு கவனம் வச்சுக்கிறோம். நம்மளது மட்டும் இல்லை இல்லைங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்கள கூட நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி தானே அவங்க கஷ்டப்படுவாங்க. ஒருத்தர் ஹர்ட் பண்ணால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம கிட்ட இருக்கிற உயிராற்றல் எவ்வளோ கசியுது, எவ்வளோ செரவம் செலவாகுது, எவ்வளோ விரயமாகுது. அதே மாதிரி தானே நாம் அவங்கள திட்டினா அவங்கள பேசுனா அவங்களுக்கு அப்படி இருக்கும். அதனால் அவங்க திட்டுறதை குறைச்சிக்கலாம், இல்லை விட்டுடலாம். யாரை திட்டி என்ன பண்ணுறது? இல்லை ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா என்னுடைய வேதனை மாதிரி தானே அவங்க வேதனை. இப்போ என்னால் முடிந்த ஒரு உதவி அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? இப்படி என்னுடைய வரவு செலவு இருப்பு இதை எப்படி கால்குலேட் பண்ணுறனோ அதே மாதிரி அடுத்தவங்களுடைய உயிரின் வரவு செலவு இருப்பை பற்றி கவனிக்க ஆரம்பிக்கும் போது நான் என்னுடைய வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவி செய்வேன் என்ற சங்கல்பம் நாம் ஆழ்மனதின் தன்மையாகி விடுகிறது. அப்போது நமக்கும் கஷ்டப்படுத்தாமல், நம்மையும் கஷ்டப்படுத்தாமல், அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தாமல் வாழக்கூடிய தகுதி இந்த அறிவுக்கு கிடைக்குது. அப்போது இந்த உண்மையை கரண்டின் மூலமாக ஒத்திட்டு ஒத்திட்டு பார்க்கும்போது ரொம்ப எளிமையாக புரிஞ்சதை உணர்ந்தேங்க. சாமிஜி கவியில சொல்லுவார் இல்லைங்களா, முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் சொல்வதற்கு உவமையின்றி முட்டி மோதி நின்றனர். அப்போ இந்த நாள் விஞ்ஞானம் ஏற்றம் பெற்றதால் அதை நம்மளுடைய இந்த மெய்ஞானத்தை விஞ்ஞானத்தின் மூலமாக விளக்கலாம் சொல்லியிருக்காரு. அப்போது இந்த உயிர் உணவையும் இந்த கரண்ட்டோடு ஒத்திட்டு ஒத்திட்டு பார்க்கும்போது அந்த உயிர் உணவு லகுவாக புரிஞ்சிடுச்சிங்க. அந்த உயிர் உணர்வு புரிந்த மட்டத்தில் அதிலிருந்து அதை ஒட்டி வாழக்கூடிய தகுதியும் விழிப்பு நிலையும் ஃபுல்லாக கிடைக்கலனாலும் அதை ஒட்டி வாழணும், வாழ்ந்தே தீரணும் அந்த மன உறுதி கிடச்சிருச்சுங்க. அப்போது இதை யார் நமக்கு கொடுத்துருக்க முடியுங்க? இவ்வளோ எளிமையாக யார் நமக்கு உணர வச்சிருக்க முடியுங்க? அருட்தந்தை தானுங்களே. இந்த உண்மையை விளக்கிய அருட்தந்தையை வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.